Hi friends, welcome to team. நான் உங்கள் உமா. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் 4 டைம்ஸ் நடந்த குரூப் 4 எக்ஸாமில் பகடை அதுக்கப்புறம் நிகழ்தகவு இந்த ரெண்டு டாப்பிக்கில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த டைப்பில் இருக்குது, அதை எப்படி நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், பகடையில் ஒரு சம் தான் கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா 2022 கேட்ட கொஸ்டின். பாருங்க, 3க்கு எதிரான தளத்தில் உள்ள எண் எது? ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் ஒன்று இருக்குது, அதை வச்சு நம்ம ஈஸியாக போட்டுடலாம். பாருங்க, இந்த பகடை ரெண்டு முகங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டுல பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. 3 நம்பர் கம்பல்சரியாக இருக்கும். இதில் 3 நம்பர் இருக்கும், இதில் 3 நம்பர் இருக்கும். அந்த 3 நம்பரில் 2 நம்பர் சேமாக இருந்தது அப்படின்னா, ஓகேங்களா, இதுலையும் இதுலையும் 2 நம்பர் சேமாக இருந்தது அப்படின்னா பாருங்க, 2 5 2 5. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே சேமாக இருந்தது அப்படின்னா மூணாவதாக ஒரு நம்பர் இந்த இடத்துலையும் இருக்கும், இதுலேயும் இருக்கும். கரெக்டாக? இதுலேயும் ஒன்று இருக்கும், இதுலேயும் ஒன்று இருக்கும். அந்த ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட். அப்போ 3க்கு 4 ஆப்போசிட். ஆன்சர் கொஸ்டின் என்ன? 3க்கு எதிரான எண். ஸோ 4 தான் ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ கவனிக்க வேண்டியது என்ன, இந்த ரெண்டு தோற்றத்துலையும் ரெண்டு நம்பர் சேமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சேமாக இருந்தது அப்படின்னா மூணாவதாக இருக்க நம்பர் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது ரெண்டு, அடுத்த ரெண்டு கொஸ்டினுமே பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்தகவு சம். ஓகேங்களா? ஸோ T20 மட்டைப்பந்து போட்டியில் ராசு 50 பந்துகளை எதிர்கொண்டு 10 முறை 6 ஓட்டங்களை எடுத்தார். அவர் எதிர்கொண்ட பந்துகளில் ஒரு பந்தை சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் போது அதில் அவர் 6 ஓட்டங்கள் எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ஸோ 2019 கேட்ட கொஸ்டின். கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 6 ஓட்டங்கள் எடுத்ததை கொடுத்துருக்காங்க, கேட்டது 6 ஓட்டங்கள் எடுக்காமல் இருப்பதற்கான. அப்ப என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மொத்த பந்துகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து அவங்க 6 எடுத்திருப்பாங்க இல்லையா, எத்தனை பந்துகள்ல 6 எடுத்திருக்காரோ அதை கழிச்சுக்கணும். ஓகேங்களா? எப்பனா எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ 50ல இருந்து 10 கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? 40ன்னு கிடைக்கும். அப்போ அந்த 40 பந்துலையுமே அவர் 6 ரன் எடுக்கலை, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ 6 ரன் எடுக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னா, ஸோ எடுக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பு 40 டிவைடட் பை மொத்த வாய்ப்பு எத்தனை, 50 பந்து இருக்குது. ஸோ டிவைடட் பை 50, 0க்கு 0 கேன்சல். அப்போ ஆன்சர் என்ன? 4/5 தான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தெளிவாக கவனிக்கணும். இங்கே வந்து எடுத்தது கொடுத்துருக்காங்க, இங்கே எடுக்காமல் இருக்கிறதுக்கு அவங்க வந்து நிகழ்தகவு கேட்குறாங்க. ஸோ இப்படி மாற்றி கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், மொத்தத்துல இருந்து இதை கழிச்சிட்டு, ஓகேங்களா, அதை மேலேயும் டிவைடட் பைக்கு கீழே மொத்தத்தையும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ண ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் போது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு காண்க. ஸோ 2022 கேட்ட கொஸ்டின். ஸோ ஃபார்முலா பேஸில் போடலாம். ஓகேங்களா? நீங்கள் ஃபார்முலாவே ஞாபகம் வைக்காம ஈஸியாக எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அல்லது அப்படின்னு வந்துச்சுன்னா கவனிச்சுக்கோங்க, தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அல்லதுன்னு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரே முகம் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் கூடுதல் 4 கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அல்லதுன்னு கேட்டாங்க அப்படின்னா இது ரெண்டுமே ஒரே டைமில் அட் அ டைமில் நடந்தால் என்ன நிகழ்தகவு அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? பாருங்க, ரெண்டு பகடையை உருட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த கூறுவெளி எழுதணுங்கிறதே கிடையாது, ஈஸியாக போடலாம். பாருங்க, ஒரே முகம் ரெண்டுலேயுமே ஒரே முகம் கிடைக்கணும். அப்போ எப்படி கிடைக்கும்? இதுலேயும் 1 இருக்கலாம், இதுலேயும் 1, இதுலேயும் 2, இதுலேயும் 2, இதுலேயும் 3, இதுலேயும் 3, இதுலேயும் 4, இதுலேயும் 4, இதுலேயும் 5, இதுலேயும் 5, இதுலேயும் 6, இதுலேயும் 6. ஸோ ரெண்டுலேயுமே ஓகேங்களா, ஒரு பகடையில் 1 விழுந்தா இன்னொரு பகடையிலையும் 1 தான் விழணும். அந்த மாதிரி சமமாக எத்தனை வாய்ப்புகள் இருக்குது? 1 2 3 4 5 6. ஓகேங்களா? ஸோ 6 வாய்ப்புகள் இருக்குது. மொத்த வாய்ப்புகள் என்ன? ரெண்டு பகடை அப்படின்ட்டாலே 6 பவர் என்னன்னு போட்டுக்கணும். இந்த எண் வந்து அவங்க எத்தனை பகடைன்னு சொல்கிறாங்களோ அதை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக 2ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. 6 6 36. ஸோ மொத்த வாய்ப்புகள் 36. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா 1. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணணும்? கூடுதல் 4. ஓகேங்களா? ஸோ இப்போ கூடுதல் 4ன்னு கிடைக்கிற மாதிரி வேணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பகடையிலையும் வேறு வேறு நம்பர் விழும், கூடுதல் 4ன்னு வரணும். பாருங்க, ஃபஸ்ட்டு எப்பயுமே ஃபஸ்ட்டு பகடையில் 1 எடுத்துக்குவோமா? 1 கூட எதை கூட்டினா 4 வரும்னு பாருங்க. 1, 3. ஸோ இதை வந்து 4 வரும். அதுக்கப்புறம் எதுவுமே 4 வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2 வருமா? 2ல் எதை கூட்டினா 4ன்னு வரும்? 2, 2ன்னு வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 3 வருமா? ஸோ 3ல் எதை கூட்டினா 4 வரும்? 3, 1. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு ஆப்போசிட்டாக வந்துருச்சு அப்படின்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 1, 3, அதுக்கு ஆப்போசிட் 3, 1. ஸோ இதுக்கு ஆப்போசிட், அதாவது இன்டர்சேஞ்ச் ஆன மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இதோட அது முடிஞ்சதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கணுங்கிறதே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ எத்தனை வாய்ப்புகள் இருக்குது? 3 வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 3 பை மொத்த வாய்ப்புகள் 36. இதை ரெண்டையும் கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து என்ன பண்ணணும்? அந்த ரெண்டும் அட் அ டைமில் நடந்தது அப்படின்னா, அதாவது நம்ம எழுதியிருப்போம் இல்லையா, எழுதுனதுல எத்தனை நம்பர் காமனாக இருக்குன்னு பாருங்கள். இதில் 1, 3 இருக்குது, இதில் இல்லை. இதில் 2, 2 இருக்குது, இதுலையும் 2, 2 இருக்குது. இதில் 3, 1, இதில் 3, 1 இல்லை. ஓகேங்களா? ஸோ ரெண்டுலேயுமே இருக்க மாதிரி எத்தனை வாய்ப்பு இருக்குது? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ 1 பை மொத்த வாய்ப்பு 36. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இதையும் இதையும், ஓகேங்களா, இதை ரெண்டையுமே கூட்டிக்கணும். கூட்டினதுக்கு அப்புறம் இதை கழிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 6/36 ப்ளஸ் 3/36 மைனஸ் 1/36. ஓகேங்களா? ஸோ இதை கூட்டினா என்ன வரும்? 9ன்னு வரும். 9லேருந்து 1 போச்சு அப்படின்னா 8ன்னு வரும். அப்போ 8/36. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை அடிச்சு போடலாமா? பாருங்க, 4ஆல் அடித்தா இது 2 டைமு, 4ஆல் அடித்தா இது 9. அப்போ 2/9 தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி.
புரியுதுங்களா? ஸோ தெளிவாக அவங்க கேட்டிருக்கிறத ஒவ்வொன்றையும் கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அல்லதுன்னு கொடுத்துட்டாலே ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த நிகழ்தகவு இருக்குல்லையா, அதை கண்டுபிடிச்சிக்கணும். அல்லதுக்கு அப்புறம் என்ன வந்து கேட்டிருக்காங்களோ அதுக்கான நிகழ்தகவு கண்டுபிடிச்சிக்கணும். அதை ரெண்டையும் கூட்டிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டுமே அட் அ டைமில் நடந்தது அப்படின்னா அதுக்கான நிகழ்தகவு என்ன, அதை கண்டுபிடிச்சி ஆல்ரெடி கூட்டினோம் இல்லையா, அதுலேருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த 3 கொஸ்டின் தான் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 4 இயர்ஸில் நடந்த GROUP4 எக்ஸாமில் பகடை நிகழ்தகவு இந்த டாபிக் கீழே அவங்க கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து எந்த பேட்டர்னில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த 3 சம்மும் எடுத்துகிட்டு வந்து நடத்தணும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட UMA TNPSC MATHS அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.